நம்மளுடைய லைஃப் எல்லோருக்கும், எல்லா சஜ்ஜனங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். அனுபவம்ங்கிறது வந்து நம்ம எத்தனைக்கு எத்தனை அனுபவிக்கிறோமோ அத்தனைக்கு எத்தனை நம்மளுக்கு ஊர்ஜத்தை நல்குவது. அதாவது இப்போ ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ஐஸ்வர்யமான விஷயத்தை பார்த்து நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லுவோம். அதனாலதான் விஷு கனி அழகான ஐயப்பன் இடத்துல விஷுக்கனி வச்சிருக்கிறத பார்க்கலாம். முக்கனிகள் நான் மா பலா வாழைன்னு நல்ல மஞ்சள் கலர்ல அழகா கொத்து கொத்தான சர கொஞ்சை, அதை பார்த்தாலே அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னன்னா ஐஸ்வர்யத்தின் லட்சணம். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இடவப்பாதியிலிருந்து மழை நல்லா பொழியும். எல்லா இடத்துலயும் ரொம்ப வெப்பத்துல தகிச்சுட்டு இருக்கும் பொழுது இருக்கின்ற காய்கனிகள் எல்லாம் கொண்டு வந்து பகவான் இடத்துல கொடுத்துட்டு பகவானே உனக்கு சமர்ப்பணம், உனக்கு சமர்ப்பணம். அதனாலதான் கிருஷ்ணார்ப்பணமாக நமது வாழ்க்கை அமைய வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் இந்த விஷு கனி. அந்த கனியை பார்த்துட்டு அழகா காயின்ஸ் விதவிதமான டினாமினேஷன்ல நோட்டு அதெல்லாம் பார்த்து சொர்ணம் அப்படியே போட்டு முக கண்ணாடி அழகா வச்சு அதெல்லாம் பார்த்து தொட்டு தடவி கிருஷ்ணா இந்த வத்சரம் இந்த குரோதி வருஷமும் எல்லோருக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம் பக்தி ஞான வைராகியம் கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதுல இன்னைக்கு கிருஷ்ணானுபவத்துல கிருஷ்ண லீலன்னு தான் நம்ம பண்ண போறோம். முழுக்க முழுக்க கிருஷ்ணனை தான் அனுபவிக்க போறோம். அதுல முதல்ல வந்து நாராயண பட்டத்திரி எப்படி வாத ரோகத்தினால கஷ்டப்பட்டு இருக்கச்சே மத்ஸ்யம் தொட்டு கூட்டுதான கொஞ்சத்தை எழுத்தச்சுன்னு சொல்ல அவரும் அழகாக கொண்டு வந்து அவளை உட்கார வச்சா உட்கார வைக்க முடியல. அருமையான நாராயண சரஸ்வ குளிப்பாட்டி கோபிச்சந்தனம் விட்டு கைத்தாங்களாக கொண்டு வந்து அந்த மேடையை உட்கார வைக்கும் பொழுது நம்மளும் இப்படிதான் கை கால் நல்லா இருக்கச்ச கோவிலுக்கே போக மாட்டோம். ஏதான ஒரு கஷ்டம்னா வருவோம். பகவான் அதுக்கு தான் ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து இங்க பாருடா நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காமிச்சிட்டு இருப்பேன். ஆனா குந்தி தேவி மாதிரி கிருஷ்ணா எனக்கு இன்னும் கஷ்டத்தை கொடு, அப்பதானே உன்னோட தர்சனம் கிடைக்கும்னு சொல்ற அளவுக்கு நம் மனம் பண்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கிரந்தங்கள். சாட்சாத் கிருஷ்ணன் தான் ஸ்ரீமத் பாகவதம். அந்த பாகவதத்தினுடைய ரசம் தான் இந்த நாராயணியம். 100 நாட்கள் வாத ரோகத்திலே அமர முடியாமல் ஒருவர் அமர்ந்து கொண்டு கடினமான சம்ஸ்கிருதம் ஸ்ரீமத் பாகவதமும் நாராயணியமும் ரொம்ப கடினம் அப்படின்னு நினைக்கிறச்சே இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவன்கிட்ட சரணாகதி பண்ணா யார் வேணா சொல்லலாம்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் 10 வருஷமா. அவாவா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்க நேரத்துல கிருஷ்ணா சத்சங்கம் சொல்லிட்டு வாங்க சொல்லுங்க வாங்க சொல்லுங்கன்னு திரட்டின இத்தனை சஜ்ஜனங்கள் தான் குளோபலா இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதற்காகன்னா பகவான் நம்மளை திருத்தி பணி கொள்வதற்கான. அதனால சம்ஸ்கிருதம் கஷ்டம், நாராயணன் கஷ்டம் எதுவுமே இல்லை. ஏன் பிபத்த ரசிகாகா புவிபாவுக்காக காதுங்கிற தொண்டை இருக்கேடா அதுல அள்ளி பருகு. சுகபிரம்மம் சொல்றாரு பிபத்த ரசிகாகா புவிபாவுக்காக முகுர் முகுர். நான் படிச்சுட்டேன் இதெல்லாம் எல்லாம் கண்டுட்டேன், கரகாண முடியாத ஆனந்த சாகரம் இது. நீ இன்னும் இன்னும் சாப்பிடு, இந்த ரசத்தை சாப்பிடு. இன்னைக்கு ரசம் இல்லாமல் இருக்காது, வேப்பம்பூ ரசம் இல்லாமல் இருக்காது. வாழ்க்கையில ரசம் வேணும், சாப்பிட்றதுக்கும் ரசம் வேணும், ரசிக்கிறதுக்கும் ஒரு ரசம் வேணும். அதுக்குதான் மகாபெரிவா சொன்னா, ஏட்டா குழம்புக்கும் ரசத்துக்கும் வித்தியாசம் தெரியுமோ? என்ன, குழம்புல தான் இருக்கும், கலங்கி இருக்கும். தான் அடங்கி எடுத்தோம்னா ரசமாயிடும். அதுதான் நாம் தான் என்கின்ற அந்த அகமெல்லாம் நீங்கி நாம் ரசிக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கின்றதோ பகவன் நாமமும் இதை போல நாராயணியம், பாகவதம், சுந்தரகாண்டம், ராமாயணம் எல்லாவற்றையும் இந்த காது என்கின்ற தொன்னையினால பருக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி சத்சங்கங்கள் இன்றைய நல்ல நாள்ல குரோதி வருஷத்துல முதல்ல நம்ம அங்க ஸ்ரீ தர்மசாஸ்தால ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய முதல் வேர்ல்ட் ரெக்கார்டு இங்கதான் ஆரம்பிச்சோம். 1.5 வருடங்களுக்கு முன்பு 4 வேர்ல்ட் ரெக்கார்டு முடிச்சிட்டோம். இப்ப 5வது வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண போறோம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் இருக்குது, நாராயணத்தை பிரதிபதம் பிரிச்சு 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 அனுபவிக்கணும்னு. அது கிரி ராமநாராயணன் சார்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தோம். அவர் ரொம்ப அழகாக பிரதிபத அர்த்தம் அழகாக கம்பைல் பண்ணி புஸ்தகத்தை வந்து கொடுத்திருக்கார். ரொம்ப அருமையான திக் பவுண்ட், ரொம்ப நல்ல பேப்பர்ஸ். எப்பொழுதுமே நான் சொல்றது உண்டு, கிரியோட புக் வந்து ஒரு ஸ்டாண்ட் அப்பார்ட் தான். That paper will be very nice. எல்லாம் படிக்கிறவா வயசானவா சொன்னேன், 80 பேருக்கு மேல, 80 வயசுக்கு மேல இருக்கவா இருக்கா, வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணவா. லிபி நல்லா இருக்கு, எழுத்துக்கள் பெருசா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு, திக்கா இருக்கு பேப்பர். எங்க போனாலும் எடுத்துட்டு போகலாம் புக்கு. அந்த புக்கையும் இப்போ நம்ம வந்து டெடிகேட் பண்ண போறா கிரி ட்ரேடர்ஸ். ஸோ நம்ம முதல்ல ஒரு 2 தசகத்தை அனுபவிச்சுட்டு நம்ம புக் ரிலீஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பியும் அழகாக நம்மளுடைய கிருஷ்ணலீலாவை அனுபவிக்கலாம். ஆஸ் யூஷுவல் ஃபர்ஸ்ட் தசகத்தை சொல்லாம இருக்க முடியுமா? சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிவ்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசத சஹஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருரு புருஷாத்மகம் பிரம்ம தத்வம் தத்தாவத் பாதி சாட்சாத் குருபவனபுரே அந்தபாக்யம் ஜனானாம் ஏவம் துர்லப்ய வஸ்துன்யபி சுலபதயா ஹஸ்தலப்தே யதன்யதே தன்வா வாசாதியா வா வததி வத ஜனः சூத்ரதைவ ஸ்புடேயம். ஏதே தாவத் வயம் து ஸ்திரதர மனசா விஸ்வபீட்டாவஹத்யை நிःशேஷாத்மானமேனம் குருபவனபுராதீशம் ஏவாஸ்ரயாமः. சர்வம் யத்யத்பராभ्याம் அபரிகலனதோ நிர்மலம் தேன தாவத் பூதைர்பூதேந்திரியைஸ்தே வபுருதி பகுஷः श्रूयते व्यासवाक्यम्. तत्सच्चत्वागदच्छालित परसुखचिद्गर्भनिर्भासरूपं तस्मिन् धन्यारमन्ते श्रुतिमन्मधुरे सुग्रहे विग्रहे विश्वं ते नित्यपूर्णे निरवधि परमानन्द पीयूषरूपे निर्लीनानेकमुग्धावलि शुभलतमे निर्मल ब्रह्मसिन्धौ कल्लोलोल्लासतुल्यं खलु विमलतरं सत्त्वमाहुस्तदा कस्मान्नो निष्फलस्त्वं सकलैः वचः तत्कलास्वेव भूमन् निर्व्यापारो विनिष्कारणम् अजपजसे यत्क्रियामीषणाभ्यां तेनैवोदेति लीना प्रकृतिरसविकल्पा विकल्पादिकाले तस्याः संशुद्धमंशं कमपि शमतिरोधायनं सत्त्वरूपं सर्वं कृत्वा ददासि स्वमहिमविभवाकुण्ठवैकुण्ठरूपम् तत्ते प्रत्यग्रधाराधर ललितकला यावली केलिकारं लावण्यैसैकसारं सुहृदिजनदृशां पूर्णपुण्यावतारम् लक्ष्मी निःशङ्कलीला निलयनमृत स्यन्द सन्तोहमन्तः सिञ्च सञ्चिन्तकानां अरुणकलये मारुदाधारनाथ कष्टाते सृष्टिचेष्टा बहुधर भव केतावः जीवपाजाम् इत्येवं पूर्वमालोचितमया नैव भक्त्याभिजाने नो चेज्जीवा कथं वा मधुरतरमिदं तत्त्वपुश्चित्रसाध्यं पररससुधाबोधिपूरेण मेरन् नम्राणां सन्निधत्ते सततमपि पुरस्तैः अनभ्यर्थितानपि अर्थान् कामानजस्रं विदरति परमानन्द साद्रां गतिं च इत्थं निःशेषलभ्यो निरवधिरबलः पारिजातो हरे त्वं शुभ्रं तं चक्रपाणि द्रुममभिलषति यत्र प्रजोऽयं कारुण्याकाममन्यं तदधि तत्परे सात्वतत्त्वं विशेषात् ऐश्वर्याधीशते जगति कर्णे वात्मनो ईश्वरत्वं त्वय्युच्चैरानमन्ति प्रतिपदमधुरे चेतना स्मितभाग्या हंसात्मा रामये अतुलगुणघनाधार शौरे नमस्ते। ऐश्वर्यं शङ्करादीश्वर विनियमनं தேஜோஹராணாம் தேஜசம்ஹாரிணீயம் விமலமபியசோ நிஸ்பிருகைஷோபகீயம் அங்கா சங்கா சதா ஸ்ரீ அகில விரசித குவாபிதே சங்கவாதா சர்வாதாகாரவாசின் முரஹர பகவ சர்வமுக்யாஸ்ரயோசி ஸ்ரீஹரயே நமஹ. ரொம்ப அழகாக நகரக்கூட முடியல, நாக்கு மட்டும்தான் சலிக்கிறதே, அவ்வளவு அழகா பகவானான்னு சாந்திரானந்தாத்மகம்னு சாந்திராங்கிற ஒரு வார்த்தைக்கே இன்னைக்கு ஃபுல்லா வியாக்கியானம் சொல்லலாம். நம்ம உள்ள இருக்க பக்தியோட இங்க இருக்க குருவாயூரப்பனை பார்த்தா அதுதான் சாந்திரா. எப்படி நீர் வந்து திரவ நிலையில இருக்கு, அந்த திரவ நிலையில இருக்கிறத கொண்டு போய் நம்ம மேல அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சுட்டோம்னா அப்படியே கட்டி ஆயிடுது, ஐஸ் கியூப்ஸ் ஆயிடுது. அது என்ன ஆயிடுது, நம்ம சித்தமெல்லாம் ஏகாகிரமா பகவானை பார்க்கும்போது அதே இடத்துல நிலை நின்றுட்டுதுன்னா அதுதான் சாந்திர ஆனந்தம், எல்லை இல்லாத ஆனந்தம்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வேணும்னா எட்டர்னல் பிளிஸ்ன்னு சொல்லிக்கலாமே தவிர அதுக்கு தகுந்த வார்த்தையை நம்மளால தேடவே முடியாது. அப்படிப்பட்ட சாந்திர ஆனந்த தனுவை கொண்டு ஸ்ரீ குருவாயூரப்பரை பார்க்கிற மனுஷன் குறை சொல்லக்கூடாதோ, எனக்கா முடியவே இல்லையே, நன்னாவே இல்லையே, உடம்பே நன்னா இல்லையே, எழுந்து நின்று கை கூப்பிட முடியலையே, ரெண்டு திருத்துழாயை போட்டு நமஸ்காரம் பண்ண முடியலையேன்னு புலம்பல நம்மள மாதிரி. அடுத்த நாள் கொண்டு வந்து குளிப்பாட்டினா அப்பயான சொன்னாரோ அப்பயும் சொல்லல. ஏன்? அதுதான் முழுமையான பக்தி. நமக்கு ஏதான பகவான் கஷ்டம் கொடுக்குறாருன்னா நம்ம கிட்ட இஷ்டம் இருக்கிறத எடுத்து பறிச்சுட்டு, டேய் நான் இங்க இருக்கேன் பாருடா கொஞ்சம் அப்படின்னு இந்த குழந்தைகிட்டேருந்து இந்த பொம்மையை வாங்கினோடனே என்னமான்னு கேட்குமே, அதே போல நமக்கு பிடித்ததெல்லாம் பிடித்து பறித்து கொண்டு பகவான் அவருடைய அனுகிரகத்தை நமக்கு பொழிகின்றார். அத மாதிரி நாராயண பட்டத்திரி ரெண்டாவது நாள் கொண்டு வந்து உட்காந்து வச்சாச்சு. எட்டி எட்டி பார்க்கிறார், பகவானுடைய அழகான திருமுக மண்டலம் காட்டுறது. முதல் நாள் பேரொளி பிரகாசமாக இருந்தவர் ரெண்டாவது நாள் தான் ஜூம் பண்ணி பார்க்கிறார். இந்த தசகத்தை இந்த குரோதி வருஷத்துல விஷு புண்ணிய காலத்துல இந்த நேரத்துல நம்ம சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன் தெரியுமா? இந்த இரண்டாவது தசகத்துக்கு பலஸ்ருதி பலனே என்ன தெரியுமா? வைகுண்டத்தில் பதவி கிட்டுங்கிறதுதான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம தனியா நம்ம கிரகத்துல உட்கார்ந்து சொல்லல, இந்த மாதிரி அருமையான ஒரு கோவில்ல உட்கார்ந்து சொல்றோம். ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல இந்த நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கா, எல்லாரும் ஏகாகிரமா பகவானே கிருஷ்ணா குருவாயூரப்பான்னு சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்துல நம்ம இந்த தசகத்தை சொல்றதுனால நமக்கும் அந்த பக்தி ஞான வைராகியம் ஆயுளாரோக்கிய சௌக்கியம் கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்றோம். வைகுண்டம் என்ன பரமபதத்துக்கு அப்புறம் கிடைக்கிறதுன்னு இல்ல, இங்கே வைகுண்டம் தான். இதுக்காக தனியா வைகுண்டம்லாம் போக வேண்டாம். எங்க பார்த்தாலும் மலர் மாலைகள், அழகாக அலங்காரம், அது அப்படியே இதே குருவாயூர் நட உள்ள போறார், பார்க்கிறார், அவரை உட்காந்து வச்சிருக்கா. அப்படியே கண்ணை திறந்து பார்த்தா ரொம்ப அழகான கிரீடம் முதல்ல தெரியுது. எல்லாரும் பாதாதி கேசம் சொல்லுவாருன்னா முடியல இருக்கு, இவர் கேசாதி பாதம் சொல்றார். அங்கேருந்து அந்த சூரிய ஸ்பர்த்தி கிரீட ஊர்வ திலக புரோத்பாசி பாலாந்தரம்னு எப்ப 1000 சூரியன் வந்தா கூட குருவாயூரப்பனுடைய அந்த கிரீடத்துக்கு ஒக்க முடியாது, நிக்க முடியாது. திலகம் அந்த லலாட்டே கஸ்தூரி திலகம் லலாட்டே திரையை வெட்டி வைத்தாற் போன்ற நெற்றி, அதிலே சுருள்.